Hi, I'm R O C K Y Rocky. எண்ணங்களோட அலைமோதல்கள் அடங்கி உங்களுடைய மனசு எப்போ ஓய்வு நிலையில் இருக்குதோ அப்போ தான் உண்மையான இன்ப நிலையை உங்களால் உணர முடியும் அப்படின்றத நாம் அடிக்கடி சொல்லிட்டு வரோம். ஆசைகள் காரணமாக உங்கள் மனசில் வந்து ஒரு ஆரவாரம் எழும், ஒரு அமளி துமளி நடக்கும். இதெல்லாம் எப்போ அடங்குதோ அப்போ தான் இந்த உலகத்தில் உங்களுக்கு ஏற்படுற துன்பமயமான உணர்வுகள்லேருந்து உங்களால் மீள முடியும். மனசளவில் ஏற்படுற இந்த பரிபூர்ணமான திருப்தி தான், இந்த பரிபூர்ணமான அமைதி தான் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சாந்தியை கொடுக்கும். இது வந்து புற உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருள்னாலையும் எந்த ஒரு நிகழ்வுகள்னாலையும் உங்களால் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. உங்கள் மனசுக்குள்ளேருந்து அந்த அமைதியும் அந்த திருப்தியும் எழணும். புற உலக சூழலுக்கும் இதுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த புற உலகத்தில் என்ன நடந்தாலும் என்ன நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் அது நம்மளுடைய வாழ் வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருந்தாலும் மனசளவில் நீங்கள் ஒரு இயல்பான அமைதியை பெற்றால் மட்டும்தான் உங்களால் அமைதியாக இருக்க முடியும். புற உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு நிகழ்வும் உங்களுக்கு சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்க முடியாது. அது உங்களுக்குள்ளேருந்து மலரணும். வெளியே என்ன நிகழ்ந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளேருந்து ஒரு சாந்தியும் ஒரு அமைதியும் ஒரு திருப்தியும் மலர்ந்தால் மட்டும்தான் உங்களால் அமைதியாக இருக்க முடியும், அந்த இன்பமயமான உணர்வுகளை பெற முடியும். மாறா புற உலகத்திலிருந்து எந்த ஒரு பொருளும் அதை உங்களுக்கு கொடுத்துட முடியாது. இந்த முழுமையான மன அமைதியை பெற்று அந்த இன்ப நிலையை எப்போ நீங்கள் நுகர்றீங்களோ அதுதான் உண்மையான தெய்வீக நிலை. இந்த அடிப்படையில் நடத்தக்கூடிய வாழ்க்கை தான் மகாத்மாக்களோட வாழ்க்கை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரி, இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை ஒரு சாமானிய மனிதன் வந்து எட்டி பிடிக்க முடியுமா? ஒவ்வொரு மனுஷனும் இங்கே மகாத்மாவாக ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது சாத்தியம்தான். இது சாத்தியம், நிறைய பேரை சாதிச்சு காட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களாலையும் மகாத்மாவாக ஆக முடியும். மகாத்மானா என்ன? ஒரு ஆத்மா தன்னுடைய தகுதியையும் தன்னுடைய நிலையையும் உயர்த்திக்கிச்சுன்னா அது மகாத்மா. இங்கே இருக்கிற எல்லா ஆத்மாக்களாலையும் அதனுடைய தகுதியையும் அதனுடைய நிலைப்பாடையும் உயர்த்திக்க முடியுன்றதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்குங்க. உங்களாலையும் மகாத்மாக்களாக ஆக முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆசைகளை துறந்து ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்து அந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனுஷனுக்கும் அதுபடி வாழ வழிகாட்டுனீங்கன்னா வச்சுக்க, நீங்களும் மகாத்மா தான். ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்றதுக்கு நீங்கள் காட்டுக்கெல்லாம் ஓட தேவையில்ல, கடுந்தவம் புரிய தேவையில்ல, ஒரு மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு கடுமையான சோதனையிலையும் நீங்கள் ஈடுபட தேவையில்லை. ஆன்மீக வாழ்க்கை அப்படின்ற தெய்வீக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் படி என்னென்னா, தெய்வீக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து வேதாந்த தத்துவ நூல்களை எல்லாம் வாசிக்கிறது, மகான்கள் கிட்ட ரிஷிகள் கிட்ட உபதேசம் பெறுறது, ஆன்மீக உபதேசங்களில் போயிட்டு கலந்துக்கிட்டு பஜனைகள் பண்ணுறது, இல்லை ஆன்மீக நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி ஆரவாரம் செய்கிறது, இதெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா அது முடியாது. நான் இதெல்லாம் தப்புன்னு சொல்ல வரல, இதெல்லாம் அடுத்த கட்டங்கள். நீங்கள் முதல்ல ஆன்மீக வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை வாழ்கிறதுக்கான முயற்சியை வந்து நீங்கள் எடுக்கணும். அதை அதை வாழ வாழ்கிறதுக்கான எண்ணங்களை உங்கள் உங்கள் மைண்டில் கொண்டு வரணும். இதுதான் தொடக்கம். அதுக்கப்புறம் தான் தத்துவ நூல்கள், உபதேசங்கள், ஆன்மீக நிகழ்வுகள், சொற்பொழிவுகள் எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. முதல்ல அந்த எண்ணங்களை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தணும். அந்த எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். உடனடியாக செயலில் இறங்கிடணும். பேசினே இருக்கிறதுனாலையும் நினச்சிட்டே இருக்கிறதுனாலையும் எந்த ஒரு பயனும் விளைய போகிறதில்ல. நீங்கள் நீச்சல் கற்றுக்கணுன்னா என்ன பண்ணுறீங்க? நீந்துறதுக்கான ஏதாவது நூல்கள் படிக்கிறீங்களா? இல்லை அப்படி படித்தா உங்களுக்கு அந்த நீச்சல் பயிற்சி அப்படின்றது வந்துடுமா? இல்லை. சரி, நீச்சல் பற்றி ஒருத்தர் வகுப்பு எடுக்கிறாரு, அந்த வகுப்பை நீங்கள் போய் கவனிச்சிட்டா அந்த நீச்சல் பயிற்சி அப்படின்றது உங்களை வந்துடுமா? நீந்த கற்றுக்குவீங்களா? இல்லை நீச்சல் பயிற்சி சம்மந்தமாக ஒருத்தர் வந்து உபன்யாசம் பண்ணுறாரு, அந்த உபன்யாசத்தை நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா உங்களால் நீச்சல் அடிக்க முடியுமா? கிடையாது. நீங்கள் நீந்த கற்றுக்கணும் அப்படின்னா தண்ணியில் இறங்கி தான் ஆகணும். ஏதாவது ஒரு நீர்நிலையோட ஆதாரத்தோடு தான் நீங்கள் நீச்சல் பயிற்சி அப்படின்றது கற்றுக்க முடியும். அதே மாதிரி எடுத்தெடுப்புலேயே உங்களை பெரிய குளத்துல இறங்குறது, பெரிய கடலில் இறங்குறது, ஒரு ச சுழன்று ஓடக்கூடிய அந்த நீரில் இறங்குறது, இதெல்லாம் செய்ய சொல்லலை. நம்மளுடைய சக்திக்கு என்னவோ நம்மளுடைய சக்திக்கேற்ப அந்த ஒரு இடுப்பளவு தண்ணியிலாச்சும் நின்றுன்னு நீங்கள் நீந்துறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த நீச்சல் பயிற்சி அப்படின்றது சிறுக சிறுக நமக்குள்ளே வந்து அது இறங்கிடும். நமக்கு நீச்சல் ப நீச்சல் அப்படின்றது நம்ம நம்மளால் கற்றுக்க முடியும். இதே போல தான் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவனுக்கு எந்த விதமான அறிவு இருந்தாலும் ஆன்மீக வாழ்க்கையில் எடுத்து எடுப்பிலே அவங்களால ஈடுபட முடியும். அதுக்கு என்ன தகுதி வேணும்னா முதல்ல நம்பிக்கை வேணும், அதுக்கப்புறம் ஆர்வம் வேணும், வாழ்க்கை மேலே ஒரு அக்கறை வேணும், எல்லாத்துக்கும் மேலே கடுமையான உழைப்பு இருக்கணும், அந்த உழைப்பில் ஆர்வம் இருக்கணும், சலியாமல் உழைக்கணும், அந்த உழைப்புல இருந்து பின்வாங்காத இயல்பு வேணும். இந்த தகுதிகள்லாம் இருந்துட்டால் நீங்கள் உயர்ந்த மகாத்மாக்களுக்கு உரிய ஆன்மீக வாழ்க்கையை ஈஸியாக உங்களால் வாழ முடியும். ஈஸியாக நீங்கள் வந்து அந்த அந்த வாழ்க்கையை பெற முடியும். நீங்கள் குரோதம் அப்படின்ற இருட்டிலிருந்து வெளியே வரணும். அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்தம் பிடிச்ச குகையிலிருந்து வெளியே வரணும். வெளியே வந்து பரிசுத்தமான சுயநலமற்ற அன்பு அப்படின்ற வெட்ட வெளியே, ஒரு பெருவெளியை நீங்கள் பெறணும். அந்த பெறத்துக்கான முயற்சி தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது. விருப்பு வெறுப்பு அப்படின்ற தன்னல ஆசையெல்லாம் நீங்கள் உடைச்சி தள்ளுங்க. புலன் வழியாக வரக்கூடிய சபலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காமம், பேராசை இது போன்ற உணர்வை எல்லாத்தையும் நீங்கள் உதறி தள்ளணும். அப்படி உதறி தள்ளுறதுக்கான முயற்சி தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது. இந்த உலக வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு ஒரு இடைவிடாத தொடர்ந்து துன்பம் தான் கொடுக்கும். துன்பத்தோட தொடர்நிலை தான் இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன இருக்குது?
ஒரு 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 போலித்தனமான ஒரு கன நேரம் கிடைக்கக்கூடிய சிற்றின்பங்களை தவிர இந்த உலகத்தில் வேறு என்ன இருக்குது? இந்த உலகத்தில் பெருத்த குறைபாடு இருக்குது, நிறைய தொல்லைகள் இருக்குது. இதை தவிர வேறு என்ன தான் கிடைக்குது இந்த உலக வாழ்க்கையில்? இந்த உண்மையை நீங்கள் முற்றிலுமாக புரிஞ்சுக்கிட்டு உலக வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிடிப்பையும் பாசத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விளக்கணும். உங்களுடைய மனசை அகவழி திருப்பி அக உணர்வு மேலே உங்களுடைய பார்வையை செலுத்தி உங்களுடைய மனசை செலுத்தி இந்த ஆன்மீக வாழ்க்கையை பெறறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுதான் ஒரு அடிப்படை விதிமுறை அப்படின்றது. உங்களுடைய மனசை புலன் வழி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையிலேருந்து திருப்பி அகப்புறமாக திருப்பி உங்களுடைய அக அகத்துக்கு திரும்புங்க. இதுதான் இந்த ஆன்மீக வாழ்க்கையை பெறுவதற்கான முதல் முயற்சி, அடிப்படையான ஒரு விதிமுறை அப்படின்னு சொல்லலாம். இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரணமில்லாத ஒரு பற்று தான் ஆன்மீக வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. உலக வாழ்க்கையில் ஒரு மனுஷன் தன் தன்னையே மறந்து அப்படியே ஆழ்ந்து போய போயிடுறப்ப அவனுடைய வாழ்க்கை எப்படி ஆகுதுன்னா, இந்த புலன் உணர்ச்சிக்கு அவன் கட்டுப்பட்டவனாக அடிமையாக மாறிடுறான். இந்த புலன் உணர்ச்சிக்கு அவன் வந்து கட்டுப்பட்டு அடிமையாக மாறுறதுனால அவனுடைய வாழ்க்கையும் அவன் அந்த புலன் உணர்ச்சிக்கு அடிமையாக மாறிடுது. அப்போ அந்த புலன் உணர்ச்சிகள் என்னென்ன அவ அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதோ, என்னென்ன அவனுக்கு காட்டுதோ, என்னென்ன அவனுக்கு உணர்த்துதோ அது மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இந்த வாழ்க்கையை அவன் வாழ்ந்து செத்து போயிடுறான். ஆனால் வாழ்க்கைன்றது இந்த புலன் உணர்வுகளால் கட்டமைக்கப்படுறது இல்லை. அதுக்கும் மேலே உயர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆனந்தமான பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வு அப்படின்றது இருக்குது. அதுக்கு இடையில இருக்கிறது தான் இந்த புலன் வழிகள் அப்படின்றது, இந்த புலன்களால் ஏற்படுற அந்த சபலங்கள் அப்படின்றது. இந்த சபலங்கள் தான் இப்போ இந்த உலக வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைச்சிட்டு இருக்குது. இதை உடைச்சிட்டு இதை கிழிச்சிட்டு நீங்கள் வெளியே வரும்போது ஒரு ஆன்மீக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆன்மீக வாழ்க்கை பேரானந்தத்தோட ஊற்றாக இருக்கும். புலன் வழிபட்ட வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே எண்ணிக்கையற்ற ஆசைகளால் அலைக்கழிக்கப்படுற வாழ்க்கை அப்படின்னு தான் அர்த்தம். இங்கே நிறைவேறாத ஆசை, இல்லை நிறைவேறினாலும் மன திருப்தி அளிக்காத ஆசை, மகிழ்ச்சியை கொடுக்காத ஆசை. ஒரு ஆசை நிறைவேறிட்டா அந்த ஆசையின் மூலமாக தொடர்ந்து வரக்கூடிய பல்வேறு ஆசை, இதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை சித்திரவதையில் தள்ளி அது சிதற வைக்கிது அப்படின்ற ஒரு எண்ணன்றது ஒருத்தங்கிட்ட வரணும். சாக்கடையில் உளுந்து கிடக்கிற பன்னி என்ன நினைக்கும்? அதுதான் ஒரு உயர்ந்த நிலை அப்படின்னு நினச்சிக்கும். அதே போல தான் துன்பத்தை தரக்கூடிய ஒரு மன நிம்மதியை குலைக்கக்கூடிய இந்த புற உலக வாழ்க்கையில் ஏதோ ருசி இருக்கிறதா ஒரு மனுஷன் நினச்சிட்டு இருக்கிறான். இந்த நிலையிலிருந்து அவனை அவன் மீட்டுக்கிற முயற்சியில் இறங்கிட்டானா போதும், தெய்வீக வாழ்க்கையில் அடியெடுத்து வச்சிடலாம்.
தெய்வீகம் அப்படின்றது யாரோ ஒரு மகான் கொள்ளக்கூடிய உயர்வு நிலை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த நினப்பு அப்படின்றது தப்பு. ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பு நிலையே தெய்வீகம்தான். அந்த இயல்பு நிலைக்கு மாறாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா அந்த உலக வாழ்க்கையை, அதுதான் இந்த தெய்வீகத்துக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம். ஒரு மனிதன் அவனுடைய இயல்பின்படி வாழ்ந்தாவே அது தெய்வீக வாழ்க்கை தான். அவனுடைய இயல்பு தான் தெய்வீகம் அப்படின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துலேயும் அடி ஆழத்தில் தெய்வீக நிலை அப்படின்றது இருக்குது. அதுக்கு மேலே சில மாய திரைகள் மூடிட்டு இருக்குது. இதை ஒவ்வொரு மனுஷனும் கிழிச்சு எரிஞ்சிட்டானா அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வீக நிலையை உணர்ந்து பேரானந்தத்தில் திளைக்கலாம். தெய்வீக நிலையை அடையிறது அப்படின்றது சில பேர் வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. தெய்வீக நிலையை அடையிறதுக்கு வேற எங்கேயும் நீங்கள் எட்டாத தூரத்தில் போய் எங்கேயும் தேடி அலைய தேவையில்லை. உங்களுடைய உள்ளத்தை உணர்ந்தா போதும். உங்கள் உள்ளத்தில் இருக்குது தெய்வீக நிலை அப்படின்றது. இப்போ தன்னை தானே தெரிஞ்சுக்கிட்டவன் தன்னுடைய அகத்தில் ஒளிநிலை இருக்கிறத கண்டுக்குவான். புற வாழ்க்கை அப்படின்றது இந்த வாழ்க்கையில் எவ்வளோ மோசமான நிலையில் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, இந்த உள்ளத்தில் இருக்கிற இருக்கிற அந்த தெய்வீக நிலையை, இந்த ஒளி நிலையை அவன் புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக அவனால் நிரந்தரமான நிச்சயமான மகிழ்ச்சியை பெற முடியும். இந்த பிறவிக்கான பலனை அனுபவிக்க முடியும். தெய்வீக வாழ்க்கை அப்படின்றது ஏதோ ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறது இல்லை, ஏதோ ஒரு வித்தை இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே மேம்படுத்திக்க மேம்படுத்திக்க உதவுற ஒரு சாதாரண எளிமையான நடைமுறை தான் அது. தெய்வீக நிலையை அடையிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு சின்ன முயற்சி செஞ்சாலும் அவனுடைய வாழ்க்கையில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்லேயே உன்னதமான முயற்சி அந்த சின்ன முயற்சியாக தான் இருக்கும். மனிதனுடைய செயல்பாடு அப்படின்றது இயல்பாக தான் இருக்கணும். ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு செயலும் எப்படி இருக்கணும்னா அவன் தன்னை மேலும் மேலும் முழுசாக வெளிப்படுத்துகிறதுக்கான முயற்சியாக தான் அமையணும். இங்கே துரதிருஷ்டம் என்னன்னா, இந்த புற உலகில் வாழ்கிறதுக்கு மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்புலன்களை அவன் வேலை வாங்கிறதுக்கு பதிலாக ஒரே அடியாக அதுக்கு அவன் அடிமையாயிடுறான். அப்படி அடிமையாகிறது மூலமாக அவனுடைய இயல்பான செயல்பாடு அப்படின்றது தடம் போயிரு புரண்டு போயிடுது. எப்படின்னா, ஒரு இறைவனை வழிபடுறதுக்கு கோவிலுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க ஒருத்தன். அப்படி போகிற வழியில் அவனுடைய கண்ணில் ஒரு சினிமா கொட்டை வந்து கண்ணில் படுது. அந்த சினிமா தேட்டரில் தூந்து ஒரு படத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுறான். அப்போ அவன் முயற்சியிலிருந்து விலகி போயிடுறான் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே நடந்துகிட்ருக்குது. இந்த ஐம்புலன்கள் வந்து கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அவன் அடிமைப்பட்டு இந்த பொருள் இல்லாத இந்த உலக வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கை இன்பங்களில் அதை நுகர்றதுக்கான செயல்பாட்டை அவன் உருவாக்க ஆரம்பிச்சிடுறான். ஆனால் அப்படி இல்லாமல் நாம் நே ஒரே நேர்கோட்டில் நாம் தெய்வீக நிலையை அடையணும், இன்ப நிலையை நாம் அடையணும் அப்படின்னு அந்த மனிதனுடைய இயல்பில் இயல்பின்படி அவன் வாழ்க்கையை நடத்தினா உண்மையாகவே அவன் தெய்வீக நிலையை, அந்த பரம பேரானந்தத்தை உணர முடியும். இந்த தடம் புரண்ட அவனுடைய நெறியிலிருந்து அவன் எப்போ மீட்டுக்கிறதுக்கான முயற்சியை வந்து அவன் ஏற்படுத்துகிறானோ, அந்த மீட்டுக்கு மீட்டுக்கிறதுக்கான அந்த பாதையில் நடக்க ஆரம்பிக்கிறானோ, அப்போவே அவன் ஒளிமயமான தெய்வீக பாதையில் நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீங்க, எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்க, எந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அந்த வாழ்க்கையை எப்படி நம்ம மீட்டெடுக்கலாம், எப்படி மீட்டெடுத்து தெய்வீக நிலையில் நீங்கள் தெய்வீக நிலை பாதையில் நீங்கள் பயணப்படலாம் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வியூகங்களை வகுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஆன்மீக வாழ்க்கை தான் பேரானந்தத்தோட ஊற்று அப்படின்றத உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக பதிச்சுக்குங்க. உங்கள் மனசுக்குள் உங்கள் உங்களுடைய உங்களுடைய மைண்டு எந்த விதத்துலேயும் இந்த இந்த வார்த்தையிலேருந்து மாறக்கூடாது. ஆன்மீக வாழ்க்கை தான் ஆனந்தமான வாழ்க்கை. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த உலக வாழ்க்கை அப்படின்றது பெரிய குழப்பமான வாழ்க்கை. அதில் நிரந்தரமே எதுவுமே கிடையாது. அதில் ஏற்படக்கூடிய சந் சந்தோஷமும் சபலங்களால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம்தான், அது கன நேர சந்தோஷம்தான். இதை புரிஞ்சுக்கின்னு பேரானந்தத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகான்களாக மாறுங்க. மகாத்மாக்களோட வாழ்க்கையை வாழுங்க. நன்றி.